முக்கியமா லட்சுமணசாமி முதலியாரோட சாதனை நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இவர் வந்துங்க மருத்துவத்துறையில தான் கற்ற நல்ல விஷயங்கள், நல்ல கைராசி டாக்டர்னு சொல்லுவாங்க. இவர் கற்ற இந்த டெலிவரி பார்த்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைங்க உயிரை காப்பாற்ற இந்த இந்த விஷயங்கள்னால அடுத்த தலைமுறைக்கு சென்று சேர்ந்ததுக்கு ஒரு புக் எழுதுறார். த கிளினிக்கல் அப்ஸ்ட்ரக்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறார். மகப்பேறு மருத்துவம் எப்படி பார்க்கணும், டெலிவரி பார்க்கணும் அப்படின்றது. இதை வந்து என்ன பண்றாரு, ஆலிவர் அண்ட் பாய்டு அவங்கள வச்சு அந்த பப்ளிகேஷனை வச்சு லண்டன்ல போய் ஒரு தமிழன், ஒரு முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் வந்து லண்டன்ல போய் வெளியிடுறார். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பிரிட்டிஷ்ல இருக்கிற ராயல் ஹாஸ்பிட்டல்ஸும் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் அங்க இருக்கிற டாக்டர் தான் கை தேர்ந்த டாக்டர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் லண்டனுக்கே போய் கிளாஸ் எடுத்து அங்கேயே தன்னுடைய புக்கை வந்து பப்ளிஷ் பண்ண பண்ணிருக்காரு. நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ஆற்காடு லட்சுமணசாமி பப்ளிஷ் பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம முக்கியமான சாதனை என்னன்னா, இந்த கொரோனா வந்தப்பறம் எல்லாருக்கும் தெரியும், World Health Organization W H O W H O தான் உலகத்துக்கு சுகாதாரம்னா எப்படி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வைரஸ் பரவுது, மக்கள் எப்படி சேஃபா இருக்கணும் அறிவுரைகள் கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இவர் வந்து அதுக்கு பிரசிடென்ட் சேர்மனா இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு மூணு நாலு முறை இவர் டபிள்யூஹெச்ஓட சேர்மன் ஃபார் the executive போர்டா இருந்திருக்கிறார். நம் இந்தியர். அதுக்கப்புறம் எந்த இந்தியரும் அந்த பதவிக்கு போகவில்லை, எந்த ஒரு தமிழனும் போல கடைசியாக அவர் தான் போயிருக்கிறார். அதுவும் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை.